Welcome to everyday cooking. இன்னும் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்களா? மறக்காம கிளிக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கானையும். எப்போது எங்களோட கனெக்டடாக இருங்க அண்ட் சப்ஸ்கிரிப்ஷன் ஃப்ரீ. இன்றைக்கி நம்ம சளி இருமல் டைமில் குடிக்கிற மாதிரி தூதுவளை rasam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது தூதுவளை கொடி, கொஞ்சம் கவனமாக கட் பண்ணுங்கள், ஏன்னா நிறைய முள் இருக்கும். தூதுவளை சளி இருமலுக்கு மட்டும் சாப்பிட்றது இல்லைங்க, அது ஒரு ஆன்டி மைக்ரோபியல், அதாவது இன்ஃபெக்ஷன் காஸ் பண்ணக்கூடிய கிருமிகளை கொல்ற தன்மை அதுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இது ஒரு பெஸ்ட் ஆன்டி ஆக்சிடென்ட் அண்ட் கேன்சரை ட்ரீட் பண்ணுறது கூட இதை யூஸ் பண்ணுறாங்கன்னு ஒரு ரீசன்ட் ரிசர்ச் சொல்லுது. ஸோ சளி இருமல் டைமில் மட்டும்தான் இதை எடுத்துக்குவோம் அப்படின்னு இல்லாமல் தாராளமாக நீங்கள் இதை எப்பயுமே சாப்பிடலாம். இப்போ நம்ம ரெசிபிக்கு வரலாம். இலைங்களை இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதை தண்ணியில் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றுங்க. இதோட ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு ஏழு எட்டு பல் பூண்டு, கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். இதை இப்போ கரகரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். தண்ணி இதுக்கு தேவைப்படாது, வேணும்னா லைட்டாக தெளிச்சுட்டு அரைச்சிக்கோங்க. ஸோ தூதுவளை பேஸ்ட் ரெடி. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்ததாக rasam தாளிச்சிடலாம். கொஞ்சமாக ஆயில் பேனில் விடுங்க. இதில் அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுந்து, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு வெடித்ததும் ரெண்டு இல்லைனா மூணு காஞ்ச மிளகா, ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம், ஒரு கை கருவேப்பிலை. வெந்தயம் நல்லா வதங்கட்டும், அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. வெந்தயம் ஒரு லைட் ப்ரௌன் கலர் ஆனதும் அரைச்சி வச்சிருக்கிற அந்த பேஸ்ட் ஆட் பண்ணிடலாம். இது அப்படியே ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் சிம்லேயே வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இதோட நம்ம இப்போ தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிடலாம். இது இப்போ நல்லா வதங்கிருச்சு. ஸோ அடுத்ததாக நம்ம தக்காளி ஆட் பண்ண போகிறோம். ஒரு ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை குட்டி குட்டியாக சாப் பண்ணி ஆட் பண்ணுங்கள். அடுத்ததாக தக்காளி நல்லா வதங்கணும். ஸோ ஒரு மூடி போட்டு நல்லா எண்ணெய் மிதந்துட்டு வர வரைக்கும் நம்ம குக் பண்ண போகிறோம். அடி பிடிக்காமல் இருக்க அப்பப்போ கிளறிக்கோங்க. இதோ நல்லா எண்ணெய் மிதந்துட்டு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம புளி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு லெமன் சைஸ் புளியை நல்லா ஊற வச்சு தண்ணியில் கரைச்சி ஃபில்ட்ரு பண்ணி இதோட சேர்த்துருங்க. இதோட தேவையான அளவு தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க. இது rasam தண்ணியாக தான் இருக்கணும். ஸோ பார்த்து எவ்வளோ வேணுமோ தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது இப்போ கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். கொதிக்க ஆரம்பித்ததுமே ஆஃப் பண்ணிடுங்க. யூஸ்வலாக நார்மல் rasam கொஞ்சம் நுரைச்சி வரும்போதே ஆஃப் பண்ணிடுவாங்க. பட் இதை கொஞ்சம் பாயில் பண்ண விட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ சூப்பர் ஹெல்தியான தூதுவளை rasam இங்கே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட உங்களை சந்திக்கிறோம். எங்கள் வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.